இன்று November 22, 1967 உலக புகழ்பெற்ற டென்னிஸ் வீரர், மொனாக்கோ நாட்டைச் சேர்ந்தவருமான போரிஸ் பெக்கர் இன்று பிறந்தார். 1956 16வது ஒலிம்பிக் போட்டி மெல்போர்ன் நகரில் தொடங்கியது. 1963 அமெரிக்க அதிபர்களில் மிக இளையவரும், நாடு உனக்கு என்ன செய்தது என்று கேட்காதே, நாட்டுக்கு நீ என்ன செய்தாய் என்று கேள் என்று புகழ்பெற்ற வாசகத்தை கூறியவருமான ஜான் எஃப் கென்னடி இன்றைய தினம் சுட்டுக் கொல்லப்பட்டார். 1988 உலகத்தின் முதல் பெண்கள் பொறியியல் கல்லூரியான பெரியார் மணியம்மை மகளிர் பொறியியல் கல்லூரி வல்லத்தில் தொடங்கப்பட்டது இன்று.